இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல பல்வேறு விதமான நோய்கள் வர்றதுக்கு அதிக காரணங்கள் இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம வயிறை சுத்தமா வச்சுக்கணும். எப்படிங்க பண்றது? மாதம் ஒரு தடவை ஒரே ஒரு நாள் நீங்க உபவாசத்தை கடைபிடிக்கலாம். அதனாலதான் வந்து வாரத்துல 2 நாள் நோன்பு இருக்கக்கூடியவங்க, விரதம் கடைபிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா மதத்தை சார்ந்தவர்களுமே இருக்காங்க. இது மிக அற்புதமானது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம பழங்கள் மட்டுமே சாப்பிடலாம் அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே. இல்லை ஒரு சிலர் இந்த வாட்டர் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க, வெறும் நீர் மட்டுமே அருந்தி, தேவைக்கு தாகம் இருக்கும்போது நீர் மட்டும் அருந்தி நீர் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. சிலருக்கு முழு ஓய்வு விரதம் இருப்பாங்க. இந்த 3 விஷயத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இந்த வயிறை ஒரு தடவை மாசத்துக்கு ஒரு தடவை, ஏன்னா அவ்வாறு சுத்தம் பண்ணும்போது உங்களுடைய தசைகள் வலுவடைஞ்சு வளர ஆரம்பிக்கும். வயிற்றுல இருக்கக்கூடிய பித்தம் கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். உங்களுக்கு வயிறு குடல் சுத்தமாயிடுச்சுனாவே உடல்ல நிறைய பிரச்சனைகள் வர்றதை தடுத்துடலாம்.